வாங்க இம்ரான், இம்ரான் தானே? ஹாய்மா, ஹாய் சிஸ், ஹாய்மா. வாங்க இம்ரான், வணக்கம். இம்ரான் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இம்ரான்மா. கொழுந்தனார் அழைஞ்சிட்டு போயிடுவாரு, போயிருவா. கொழுந்தனார் அழைச்சிட்டு போயிடுவார். யாரு பாலானா? ஹாய் ஆச்சி, நலமா? வாங்க முருகன், வணக்கம். நல்லா இருக்கீங்களா முருகன்மா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இன்னசென்ட் பாய் சகோ யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ ராஜுமா சொல்லியிருக்காங்க. அன்பான சிஎஸ்கேஆர்சி யாது முறை யாருக்கு இல்லை அனைத்து பாசவர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். அருமை அருமை செஞ்சு என்ன அக்கா வாய்ஸ் சூப்பர் சூப்பர் தலவா. ஏன் நீங்கள் live வரல தங்கப்பிள்ளை? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. எனக்கு வெறும் 28 லைக் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சப்ஸ்கிரைப் மேலே இருக்குது. நான் வந்து தினமுமே 9 மணிக்கு live வருவேன். கண்டிப்பாக வாங்க பேசலாம். எனக்கு லைக் கொடுத்துருங்கப்பா. 28 தான் வந்திருக்கு. என்னை பார்த்தா பாவமா இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. Harini அக்கா live ல இருக்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு சல்யூட் ஊட்டிக்கிறேன். சூப்பர் கண்ணன் தங்கப்பா. ஆனால் சொல்லி யாருமே லைக் போடல. வெறும் 28 தான் இருக்குது. புதிதாக வரும் உறவுகள் தினமும் நேரலை வாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் முருகன் அண்ணா, அருமை அண்ணா. ஆத்தா தம்பிக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்காம்பா, நல்லா இருக்கா யாது முறை. நான் கடவுள் புண்ணியத்துல எல்லாமே நல்லா ஆயிடுச்சுண்ணா. சூப்பர் அண்ணா. ஹாய் மேடம், லைக் போட்டாச்சு. எந்த ஊர்? வாங்க வணக்கம் சரத்குமார். நான் வந்து மணப்பாறை. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? உமாதேவி தங்கச்சியம்மா மச்சான் நல்லா இருக்காங்க யாது முறை நான் சமையலுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தினால் கேரளா பொண்ணுங்க மாதிரி கலர் ஆயிருவோமா? அப்படியா? அப்போ அங்கேயே போய் அங்கே கேரளாவில் போய் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வருவோமா? சொல்லு போலாமா? வணக்கம். டெய்லி உங்கள் ஸ்பீச் கேட்பேன். அச்சோ மணிகண்டன் மிக்க நன்றி தங்கம். நலம் நலமறியா அவள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செஞ்சு என்ன என்ன அண்ணா சாப்பாடு செஞ்சு என்ன? ஹாய்மா, வாங்க வணக்கம் அரசகுமார். ஹாய் அரசகுமார்மா. சொல்ல மறந்துட்டேன் தங்கச்சி, காமெடி சாங்ஸ் கலக்குறீங்க, செம்ம, ரொம்ப நல்லா பண்றீங்க. அப்படியா? தேறிட்டமா முருகன் அண்ணா. செஞ்சி அண்ணா, என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்து கமெண்ட் கொடுங்க செஞ்சி அண்ணா. நாடக மீடியா சகோ அவர்களுக்கு என்ன சிஸ்டர் கருப்பு வைரம் சொல்லிக்கிறாங்க. அச்சோ சங்கர் அண்ணா சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டேன் அரசகுமாரம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம் நாராயணா. வாங்க நாராயணா, வணக்கம் நாராயணா, நல்லா இருக்கீங்களா? ஆயா Krishnagiri district, Krishnagiri district. Super super super. நான் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் ஒரு குட்டி கிராமத்து குயிலி தான் நான். சரியா சரத்குமார்மா? 29 லைக். ரொம்ப சந்தோஷம் ராஜ்குமார்மா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரத்குமார். எங்க சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. யாது முறை யாருக்கு இன்னசென்ட் சகோ சொல்லியிருக்காங்க. அக்கா நாளைக்கு உங்க பிறந்த நாளா? ஆமா மித்ரன்மா, ஆமா மித்ரன் தங்கம். அக்கா குட் நைட். செல்லக்கா உமா தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். நான் வந்து ரொம்ப பெருசாக எதுவும் பண்ணலை. இல்லைன்னா புது ட்ரெஸ்லாம் எடுத்திருப்பேன். புது சாரீ எடுத்திருந்தா அதுக்கு தேவையானது எல்லாமே மேட்சிங் எல்லாம் பண்ணியிருப்பேன். எதுவுமே எடுக்கல. என் தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை. இந்த ஸ்டோனு கல்லில் கிட்னியில் வந்து ஸ்டோன் இருந்ததுனால எந்த இதுவுமே பண்ணலை. எனக்கு எதுவுமே ஓடலை. ரெண்டாவது வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கை கடிச்சிருக்கு. அதனால பெருசாக எதுவும் பண்ணல, அப்படியே விட்டுட்டேன் நான். அதனால தான் எதுவும் பெருசு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன்.
ஓகே அக்கா, good night. Good night Uma தங்கப்பிள்ள. அக்கா கண்டிப்பாக 1 செகண்ட் வாட்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுறேன் அக்கா. அச்சோ ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி ஜெகாமா. ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்து கமெண்ட் கொடுத்தா ரிப்ளேசன் பண்ணா உனக்கு தெரியாதா? நான் தான் கொடுத்துட்டு தானே செஞ்சு என்ன இருக்கேன். நீ எங்கே நீ கமெண்ட் கொடுத்த செஞ்சியன்னா? செஞ்சு கொடுக்கவே இல்லை செஞ்சியன்னா. நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை கமெண்ட் கொடுக்குறேன். இப்போ எல்லாத்துக்குமே நீங்கள் தான் இப்போ எனக்கு கொடுக்குறதே இல்லை. வாங்க லோகு, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அன்பு தங்கச்சி. அச்சோ லோகு அண்ணா மிக்க நன்றி அண்ணா, வளர்த்துடன் வாழ்க. ரொம்ப ரொம்ப நன்றி, மிக்க சந்தோஷம் லோகு அண்ணா. நாளைக்கு தான் அண்ணா, இன்னைக்கு இல்லை. ரொம்ப சந்தோஷம் அக்கா. உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு என் அக்கா. அச்சோ உமா தங்கம் ஒன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி செல்லம். உமா தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றி தங்கப்பிள்ள. கண்டிப்பா திருச்சி வரும்போது நான் வந்து சொல்றேன் சரியா? கண்டிப்பா நம்ம பார்க்கலாம் உமா, சரியாம்மா? லோகு மிக்க நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா லோகுமா? ஐ என் செல்ல தங்கச்சி பாப்பாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ராஜ்குமார் நாராயணா மிக்க நன்றி நாராயணா, வாழ்க வளமுடன். நாளைக்கு தான் ராஜ்குமார் அண்ணா. அஜய் கோகுல் சகோ கேசியம் சொல்லியிருக்காங்க. இன்னசென்ட் பாய் சகோ, உங்கள் என்ன பெயர் சகோ சொல்லியிருக்காங்க யாது முறைனா. ஆக நம்ம செல்ல பிள்ளைகளுக்கு அட்வான்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. அச்சோ சங்கரண்ணா மிக்க நன்றி அண்ணா. நாளைக்கு தான் அண்ணா எனக்கு பிறந்த நாள், ரொம்ப சந்தோஷம் அக்கா. நான் லைக் 31 போட்டாச்சு அக்காவுக்கு, விரைவாக லைக் போடுங்க உறவுகளே. சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ளை, கவலைப்படாதீங்க, உங்க தம்பி நலம் பெற்று விடுவார் விரைவில். கண்டிப்பா முருகன் அண்ணா வேண்டிக்கோங்க முருகன் அண்ணா, சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி முருகன் அண்ணா. உமா அஜய் கோகுல் சகோ யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. யூடியூப்பிற்கு இவர் இளவரசி, அம்மா என்றால் அம்மா மாதிரி, அண்ணன்.